எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க சமூக சேவை செய்கிறத ரொம்ப விரும்புவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாலண்டியராக வந்து சமூக சேவைகள் செய்கிறவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுறதை விரும்புவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தான தர்ம சிந்தனை வந்து அதிகப்படியாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நிறைய புண்ணிய காரியங்களை செய்வாங்க, அதை விரும்புவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அதிகப்படியாக வயசானவங்களுக்கு உதவுறது, சின்ன குழந்தைங்களை தூக்கி வச்சுக்கிட்டு விளையாடுறது. அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சின்ன குழந்தைங்க அழுதா அது பிடிக்கவே பிடிக்காது. அவங்க ரொம்ப மனசளவில் கஷ்டப்படுவாங்க. ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு எதாவது வாங்கி கொடுக்குறது, கஷ்டப்படுற பெரியவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது, இந்த ஹேண்டிகேப்டர்ஸ், கைகள் ஊனமாக இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, இந்த மாதிரி அப்பாவிங்களுக்கு உதவி செய்கிறது. யாராவது விருச்சிக ராசிக்காரங்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்டாங்க அப்படின்னா தாங்கிட்ட இருக்கிறத செய்வாங்க. ஸோ தான தர்மம் செய்கிறத விருச்சிக ராசிக்காரங்க விரும்புவாங்க. நான் நிறைய இடங்கள்ல அப்படி பார்த்துருக்கேன். ஒரு டைம் எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் விருச்சிக ராசி தான். நானும் அவரும் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து கையேந்தி பிச்சை கேட்டாங்க. என்னுடைய நண்பர், விருச்சிக ராசிக்கார நண்பர் வந்து ஒரு 5 ரூபா காயின் வந்து அந்த அம்மாவுக்கு போட்டார். அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இன்னொரு நண்பர் வந்து, அவங்களுக்கு என்ன கைகள் நல்லா தானே இருக்குது, ஏதாவது வேலைக்கு போனால் கூட 200 ரூபா சம்பளம் தருவாங்கல்ல, இப்படி கேவலம் பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நீ 5 ரூபா கொடுக்குற, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி என்னுடைய விருச்சிக ராசிக்கார நண்பரை வந்து அவர் கேட்டார். அதுக்கு என்னுடைய விருச்சிக ராசிக்கார நண்பர் ஒன்னே ஒன்று தான் சொன்னார். 5 ரூபா நான் உங்களுக்கு தானம் செய்கிறதுனால நான் குறைஞ்சி போயிட மாட்டேன், 5 ரூபா எனக்கு ஒரு விஷயம் இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் அவங்களுக்கு செஞ்சேன், அவ்வளோதான். அவங்க பிச்சைக்காரங்களோ இல்லை ஏமாத்துறவங்களோ எனக்கு அது தெரியாது, என்கிட்ட உதவின்னு கையேந்திட்டாங்க, என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சேன், அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக பேசுனாங்க. இதுலேருந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க எந்த அளவுக்கு தான தர்ம சிந்தனை உள்ளவங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். எந்த விதத்துலையும் இது தப்பு இல்லைங்க. இது உங்களுக்கு ஒரு புண்ணிய காரியம்தான். பைபிளில் கூட ஒரு வசனம் ரொம்ப அழகாக இருக்குது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு. அதாவது ஏழைக்கு உதவுறவன் வந்து கடவுளுக்கு கடன் கொடுக்குறானா. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க நிறைய நல்லது பண்ணுவாங்க, நிறைய தான தர்மங்கள் புண்ணியங்கள் செய்வாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு டைம் வரும், அந்த டைமில் கடவுள் எல்லாத்தையுமே திருப்பி கொடுப்பாரு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க நல்லா வாழ்ந்து காட்டுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய எல்லா உழைப்புக்கும் எல்லா நல்ல எண்ணத்துக்கும் ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சோர்ந்து போகாதீங்க, மனசொடிஞ்சு போகாதீங்க, என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே சமயத்தில் உங்களை ஏமாற்றணும்னு சில பேர் வருவாங்க, உங்களை துஷ்பிரயோகம் பண்ணிக்கணும்னு சில பேர் வருவாங்க, அவங்களை நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சில வருவாங்க. விருச்சிக ராசிக்காரன் வந்து இலகண மனசுக்காரன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வருவாங்க. நீங்களும் அவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இருந்தாலும் என் கடமைக்கு நான் சொல்ல வேண்டியது சொல்லிக்கிறேன். கவனமாக இருங்க, யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.